அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கனவுகளின் பலன்களை அறிய முடியுமா? பல வசனங்களில் அல்லாஹு கூறியிருக்கின்றார். பொதுவாக கனவுகள் பற்றி அதிகமான முஸ்லிம்கள் சரியான விளங்காமல் உள்ளனர். கனவுகளுக்கு விளக்கம் என்ற பெயரில் வாயில் வந்தவாறு சிலர் உளறுவதை நம்பி வழிகேட்டில் பலர் விழுந்து விடுகின்றனர். எனவே கனவுகள் பற்றி நாம் சரியான முறையில் அறிந்து கொள்ள வேண்டும். கனவுகள் மூன்று வகைப்படும். நல்ல கனவுகள் அல்லாவிடமிருந்து கிடைக்கும் செய்தியாகும். மற்றொரு கனவு சைத்தான் புறத்திலிருந்து கவலையை ஏற்படுத்துகின்ற கனவாகும். மூன்றாவது தன் உள்ளத்திலிருந்து மனிதன் காண்கின்ற கனவாகும் என்று எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். நூல் முஸ்லீம் 4555 பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் கனவுகளை பற்றி மேலும் தெரிந்து கொள்வதற்கு அடுத்த ஆடியாவில் சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.